மொசாம்பிக் நாட்டில் வீசிய இடா என்கின்ற புயல் காரணமாக ஒன்று தசம் ஏழு மில்லியன் மக்கள் வாழிடங்களை இழந்திருக்கின்றார்கள் என்று இப்பொழுது அறிக்கைகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட பெய்ரா என்கின்ற நகரம் ஏறத்தாழ தொண்ணூறு வீதம் முற்றாக அழிவடைந்து விட்டதாகவும் மீட்பு பணிகள் தொடர்வதாகவும் செஞ்சிலுவை சங்க அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். இப்பொழுது அங்கு புதிய பிரச்சனை உருவாகி இருக்கின்றது. அது என்னவென்றால், காலரா நோய், வயிற்றோட்டம், மலேரியா ஆகியன பெருக ஆரம்பித்திருக்கின்றன. அப்பகுதியிலே காயமடைந்தவர்களை காப்பாற்றக்கூட இன்னமும் மருந்து போய் சேரவில்லை. இதற்கிடையில் வாந்தி, பேதி, மலேரியா என்பன அந்த மக்களை பீடித்து ஆட்டத் தொடங்கிவிட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அங்கிருந்து வரும் மற்ற செய்திகளின்படி இந்த நகரத்தை மறுபடியும் மீள் கட்டமைப்பு செய்ய முடியுமாக இருந்தால் அது உலகப் போரின் பின்னதாக ஒரு பெரு நகரத்தை மீட்டெடுப்பது போன்ற கடினமான செயல் என்று கூறப்படுகின்றது. நாட்டினுடைய உள்ளக கட்டமைப்புகள் யாவும், வீதிகள், வாய்க்கால்கள், கட்டிடங்கள் உட்பட அனைத்துமே அழித்து துடைத்து எறியப்பட்டு விட்டன. இந்த நிலையிலே மக்களை மீட்பதா, அவர்களுக்கான வாழிடங்களை ஏற்படுத்துவதா, இல்லை இப்பொழுது அவர்களுடைய உயிர்களை காப்பாற்றுவதா? இதற்கு முதலிடப் போவது யார்? உலகத்தில் இதற்காக முதலிட எந்த நாடும் தயாரில்லை. ஏனென்றால் மொசாம்பிக் ஓர் ஆப்பிரிக்க ஏழை நாடு. இப்பொழுது அந்த மக்களுக்கு வேண்டியது மருந்து, உணவு, உயிரை காப்பாற்றுவது மட்டுமே என்று அதிகாரிகள் கூறுகின்றார்கள். இந்த காற்றும் புயலும் உலகத்திற்கு சொல்லியிருக்கும் செய்தி என்னவென்றால், உலகத்தில் காலநிலை பருவநிலை மாற்றத்திற்கு காரணமாக இருப்பது மேலை நாடுகள். அவர்களுடைய கைத்தொழில் காரணமாக புவி வெப்பமடைந்து இவ்வளவு பெரிய பேரழிவுகள் ஏற்படுகின்றது. இந்த அழிவுகளுக்கு காரணமான மேலை நாடுகள் தப்பிக்கொள்ள காலநிலை பருவநிலை மாற்றத்தினால் ஏழை நாடுகள் மாட்டிக்கொள்ளுகின்றன. இவர்களை காப்பாற்ற ஏழை நாடுகள் தயாரில்லை, கைத்தொழில் நாடுகள் தயாரில்லை. ஏழைகள் அழிந்து கொண்டிருக்கின்றார்கள், வீடுகளை இழந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் பருவநிலை மாநாடும் பணம் ஒதுக்கலும் இன்றைய உலகத்தின் பிரச்சனையுமாக இருக்கின்றது. நீங்கள் பின்னால் பார்த்து கொண்டிருப்பது டென்மார்க்கினுடைய ஏரிகள் சூழ்ந்த ஒரு பகுதியாகும். ஒரு காடான நிலப்பகுதியை ஏரியொன்றை உருவாக்கி அழகான வீடுகளை கட்டி ஏரியை பார்த்தபடி நீங்கள் வாழலாம் என்று மிகப்பெரிய வாடகைக்கு இந்த வீடுகளை வழங்கி பெரும் வர்த்தக சுழற்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதுபோல பல வீடுகள் ஏரிகளோடு வீடுகள் குடியிருப்புகளாக வந்து கொண்டிருக்கின்றன. இப்படி அழகாக நாட்டையும் குடியிருப்புகளையும் அமைத்து பொருளாதாரத்தையும் வர்த்தகத்தையும் வளர்த்து வருகின்றார்கள். இங்கே முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டியது இந்த வீடுகளுடன் மேலை நாடுகள் ஏன் பணக்கார நாடுகளாக இருக்கின்றன என்று பலர் கேட்கின்றார்கள். அதுக்கு முக்கியமான காரணம் வீட்டு தொழில்நுட்பம்தான். வீடுகளை சிறந்த முறையில் கட்டி அதை மக்களுக்கு வழங்கி அதற்காக கடன்களை வழங்கி அந்த கடன்களை கட்டுகின்ற கட்டுவதற்காக மக்களை உழைக்க செய்து அதன் மூலமாக நாட்டினுடைய பொருளாதாரத்தை நிலைநிறுத்தி இருக்கின்றார்கள். இந்த வீடுகள் இருக்கும் வரையும் நாடுகள் அழிவடையாது. எனவே சொந்த நாட்டின் வீடுகளை குண்டு வீசி அழிப்பவர்களும் சொந்த நாட்டின் வீடுகளை புதுமையாக உருவாக்குபவர்களுக்கும் இடையில் இருக்கின்ற வேறுபாடை மக்கள் உணர்ந்து கொண்டால் சொந்த நாட்டை உருப்படியாக வாழ வைப்பதுதான் அரசியல் என்பதை இவர்கள் உலகுக்கு போதித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வீடுகள் நமக்கு தரும் பாடம், வீடுகளை இழந்து மழை வெள்ளத்திலும் போரினாலும் அழிந்து கொண்டு அடுத்த நேர சாப்பாட்டுக்கு வழியில்லாமல் இருக்கின்ற ஏழை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விடயம், தமது நாட்டு தலைவர்கள் எங்கோ ஓரிடத்தில் பிழை விட்டிருக்கின்றார்கள், அதை மாற்றியமைக்க வேண்டும் என்று அவர்கள் சிந்திப்பதற்காக இந்த காட்சிகளோடு இணைந்த செய்தி தரப்படுகின்றது. மீண்டும் ஒரு செய்தியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. இது செய்தி மட்டுமல்ல, செய்தி, காட்சிகள், காட்சிகளோடு சிந்தனைகள், சர்வதேச விவகாரம் அனைத்தையும் ஒன்றாக கலந்து ஒரு நூல் படிப்பது போல ஒரு செய்தியை அமைத்து தருகின்றோம். வணக்கம் உறவுகளை.